மக்களை இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டிலேருந்து தேன் வாங்குறதுக்கோசரம் வந்திருக்காங்க ஒரு ஃபேமிலி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கால் பண்ணி, தம்பி தேன் கடைக்கு வந்துக்கிட்டு இருக்காப்பான்னு கேட்டாங்க.
கையில எடுத்து சாப்பிடு தம்பி.
நான் தேன் வந்துக்கிட்டு இருக்குதுங்க வாங்கன்னு சொல்லி சொன்னேங்க.
அதான் வேக்ஸோட சாப்பிடு, ரொம்ப நல்லா இருக்கும்.
அவங்க இன்றைக்கி தாங்க தேன் வாங்குறதுக்கு வந்திருக்காங்க.
கட் பண்ணி
இவங்க 8 பேர் இருக்கவங்க காரில் வந்து இறங்கினோடனே அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, தம்பி நீங்கள் வாங்குற தேன் ஒரிஜினலான்னு தாங்க கேட்டாங்க.
குட்டி பாப்பா இங்க பாரு,
அப்புறம் பாப்பா இங்க பாரு.
ஏங்க இப்படி கேட்குறீங்கன்னா, இல்லைப்பா நான் நிறையா பக்கம் வாங்கி ஏமாந்துருக்கேன், அதுக்கு தாப்பா கேட்குறேன்னு சொல்லி சொன்னாங்க.
ஏய் குட்டி பாப்பா மகதியா.
சாப்பிடு.
நீங்கள் வெயிட் பண்ணுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உட்கார வச்சு நம்ம வாங்குற தேன் ஒவ்வொரு தேனுமே சரிங்க, தேன் அடையும் சரி, 3 டிஃப்ரெண்ட்டு தேன் அடையும் காமிச்சேங்க.
கட் பண்ணி கொடு அப்படின்னு.
தம்பி 3 டிஃப்ரெண்ட் ஹனியுமே இது வந்து தேனான்னு தான் ஃபஸ்ட்டு அவங்களும் கேட்குறாங்க. இவ்வளவு அடையோட நான் தேன் காமிச்சும் இது தேனான்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா நம்ம கொடுக்குற தேன் எல்லாமே நேச்சுரலான தேனுன்னு அவங்களுக்கே தெரியலையாட்டக்குது.
ஆ
அப்புறம் தாங்க அவங்களுக்கு ஒரு கொம்பு தேன் அடை வந்து எடுத்து கொடுத்தேங்க. அந்த கொம்பு தேன் அடையை வந்து கட் பண்ணி சாப்பிட்றாங்க பாருங்கள், எவ்வளோ அருமையாக சூப்பராக சாப்பிட்றாங்க பாருங்கள். அந்த அண்ணனே சொல்கிறாரு, தம்பி இந்த மாதிரி தேன் நான் சாப்பிட்டது இல்லைப்பா, சூப்பராக இருக்குது, இந்த தேன் மகரந்தமும் கலந்து நல்லா இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
நல்லா இருக்கானா?
அப்போ நான் ஒரு 2000 ரூபாய்க்கு தேன் வாங்கினப்பா போன மாதம், ஆனால் தேன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டாக மட்டும் தான் இருந்துச்சு தவிர இந்த மகரந்த தன்மை எதுவுமே இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அவன் தான் கரெக்டா சாப்பிடறான்.
சிரிக்காதீங்க, சிரிக்காதீங்க.
அப்போ நான் சொன்னேங்க, தேன் சாப்பிட்றது முக்கியம் இல்லைங்க, மகரந்தத்தோட தேன் சாப்பிட்டா தாங்க தேனோட நன்மைகள் பல உண்டுங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேங்க. அப்போ தேன் சாப்பிட்ற மூலம் நன்மைகள் என்னென்னு சொன்னேங்க. அப்புறம் அவங்க வாங்கினாங்க. தேன் வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோ வாங்கிட்டு போனாங்க. நான் 1 கிலோ தான் தம்பி வாங்க வந்தேன், ஆனால் உன்னால் தான் இப்போ 5 கிலோ நான் வாங்குறேன்னு சொல்லிட்டு போனாங்க.
ஆமா, வேக்ஸ். வேக்ஸோட சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
ஃபேமிலியாக தேன் வாங்குறவங்க எல்லாமே இந்த தம்பிக்கிட்ட வாங்குன்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
வேக்ஸ் மட்டும் முழுங்கக்கூடாது.
இந்த மக்களே, நம்மக்கிட்ட எப்போவுமே நேச்சுரலான ஹனி கிடச்சிக்கிட்டு இருக்குங்க.
அந்த குட்டி பாப்பா சாப்பிடலையா?
உங்களுக்கு தேவைப்பட்ட